மகாபூர்ண ஸ்ரீமன் நிரவதி கிருபா பூர்ண சுமதே மபாப்யர்ணம் தூர்ணம் நயவிதௌ நயநயவிதௌ சாப்யனுநயௌ விசிஷ்டாத்வைதௌ தன்முக கமல சௌரப்யலஹரி துரீணம் சாம்ராஜ்யம் ஸ்புரதி தததீனம் முரபிதா. கோவில் எனும் அந்த திருவரங்க திருப்பதியில் விசிஷ்டாத்வைத சித்தாந்த துரந்தராக ஸ்தாபனாச்சாரியராக விளங்கக்கூடிய ஆளவந்தார் என்னும் யாமுனாச்சாரியர் தான் தேவப்பெருமாளாம் வரதராஜ பெருமாளிடத்தில் செய்தருளின பிரபத்தி பலித்து இளையாழ்வாராம் சுவாமி ராமானுஜர் திருவரங்கத்திற்கு வந்து தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்னும் நிலையை உணர்ந்தார். தள்ளாத வயது, தளர்ந்த திருமேனி, தான் இந்த உலகத்தில் பிறந்து, அதாவது அவதாரம் என்பதாக பெயர், அப்படி அவதரித்து செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்து முடித்தாகிவிட்டது. இனி இந்த பொறுப்பையெல்லாம் இளையாழ்வார் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். ஆ முதல்வன் இவன். எவ்விதம் நம்மாழ்வாருடைய திவ்ய திருமேனி அவதாரம் செய்வதற்கு முன்பாக பவிஷ்யதாச்சாரியருடைய திவ்யமங்கள விக்கிரகமானது அவதரித்ததோ, அந்த திவ்யமங்கள விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சர்வ லட்சணங்களும் பொருந்திய அவதார புருஷன் இவன்தான் என்பதாக இளையாழ்வாரை கண்டுணர்ந்தவரான யாமுனாச்சாரியர் மகாபூர்ணரான பெரிய நம்பிகளை அழைத்து, நீர் சென்று இளையாழ்வாரை திருவரங்க திருப்பதிக்கு அழைத்து வர வேண்டும் என்பதாக ஒரு பெரிய பொறுப்பை அவர் திறத்தில் ஒப்படைத்தார். சம்பிரதாயம் என்பதனுடைய பெருமையை நாம் நன்கு அறிய வேண்டும். அதாவது ஆச்சாரியர் என்பவர் தான் ஒரு ஆச்சாரியராக இருந்து மற்றவர்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது மட்டும் ஆச்சாரியகத்துவம் இல்லை. தனக்கு அடுத்ததாக இந்த சம்பிரதாயத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்றவராக, ஞானத்திலும் வைராக்கியத்திலும் சீலத்திலும் சிறந்தவராக ஒருவரை நியமனம் செய்து அவரிடத்தில் மொத்த பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். அப்படி அந்த பொறுப்பை ஒப்படைக்காமல் செல்லக்கூடாது.
ஆகையால் இளையாழ்வாரிடத்தில் தான் இதனை ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்தாகிவிட்டது. ஏனென்றால் எப்பொழுது வரதனுடைய திருவடியில் சரணாகதி செய்யப்பட்டதோ அப்பொழுதே ன்யஸ்தத்வத்பாத பத்மே வரத நிஜபரம் நிர்பரோ நிர்பயோஸ்மி. ஹே பிரபோ தேவதேவா வரதா சர்வேஸ்வரா அயர்புரம் அமரர்கள் அதிபதியே, ன்யஸ்தத்வத்பாத பத்மே உந்தன் திவ்யமான சரணாரவிந்தத்தில் இந்த ஆத்மாவை அடைக்கலமாக வைத்த பிறகு, அல்லது இந்த இடத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, ஆளவந்தார் வரதனிடத்தில் கரியமாணிக்க பெருமாளாம் வரதனிடத்தில் செய்த பிரார்த்தனை என்ன? ஆமுதல்வனாம் இளையாழ்வாரை சம்பிரதாயத்திற்கு தந்துள்ள வேண்டும். இளையாழ்வார் சம்பிரதாயத்தின் தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு அவரை தகுதி படைத்தவராக நீர் தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தார் அல்லவா? அப்பொழுதே அந்த சரணாகதி பலித்து விட்டது. வரதன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டான். எனில் இளையாழ்வார் இங்கே சம்பிரதாயத்தில் தனிப்பெரும் செங்கோலுடன் விளங்கும் மகாபுருஷராக திகழப்போகிறார் என்பது தீர்மானிக்கப்பட்ட விஷயம். ஆகையால் ஆளவந்தார் பெரிய நம்பிகளை அழைத்து நீர் சென்று மகாபூர்ண ஸ்ரீமன்னிரவதி கிருபா பூர்ண சுமதே, பரிபூர்ணமான கருணை நிரம்பியரான மகாத்மாவே, நீர் சென்று இளையாழ்வாரை அழைத்து வர வேண்டும் என்றவுடன் கோவிலிருந்து புறப்பட்டதான பெரிய நம்பிகள் இங்கே காஞ்சிபுரத்திற்கு பெருமாள் கோவிலுக்கு வந்து இளையாழ்வார் வரும் வழியில் அவருக்காக காத்து கொண்டிருந்தார். தீர்த்த குடத்தை சுமந்து வரக்கூடிய இளையாழ்வார் இவர் பாடிய ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்தின் அற்புதமான அந்த ஸ்லோகங்களின் அர்த்தானுசந்தானத்தில் ஆழங்கால் பட்டு பெரிய நம்பிகளை தண்டனிட்டு, சுவாமி தாங்கள் யார், இந்த ஸ்லோகங்களை அருளி செய்த மகாபுருஷர் யார் என்பதாக சில கேள்விகளை கேட்க, அதற்கு ஆளவந்தாருடைய பிரபாவத்தை சற்றே சுருக்கமாக பெரிய நம்பிகள் அருளி செய்ய, அப்படியா, அந்த மகாபுருஷரை நான் தரிசிக்க வேண்டாமா, அந்த யோகிராஜரை நான் சேவிக்க வேண்டாமா, நான் பிறந்த பயனை அடைய வேண்டாமா என்று அவரை பிரார்த்தித்தார். வா, நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன், காஞ்சிபுரத்திலிருந்து கோவிலுக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று சொன்னவுடன் வரதனிடத்தில் நியமனம் பெற்று இளையாழ்வார் பெரிய நம்பிகளுடன் காஞ்சிபுரத்திலிருந்து கோவிலுக்கு புறப்பட்டார் என்பது வரையிலும் கீழே நடந்த கதையை ஒரு முறை நாம் சிம்ஹாவலோகன நியாயத்தில் பார்த்திருக்கிறோம். இப்படி மறுபடியும் மறுபடியும் சொல்வதனுடைய தாத்பரியம் என்ன தெரியுமா? அப்பொழுது தான் இன்சுவையான அரும்பெரும் தத்துவங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சுவாமி யதிராஜராம் ராமானுஜருடைய திவ்ய சரித்திரம் நம் உள்ளுக்குள்ளே எப்பொழுதும் உறைந்திருக்கும். ஒரு உணர்வு பூர்வமான பக்தி அதிசயம் நமக்கு யதிராஜர் மீதும் அவருடைய சம்பிரதாயத்தில் அவதாரம் செய்திருக்கக்கூடிய ஆச்சாரிய சார்வபௌமர்கள் மீதும் நமக்கு உண்டாகும்.
துரித கதியில் இவர்களுடைய பிரயாணம் நடைபெறுகின்றது. காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டவர்கள் வேக வேக வேகமாக, இக்காலத்தில் இருப்பதை போன்ற வசதிகள் வாய்ப்புகள் உண்டா? நினைத்த இடத்திற்கு நினைத்த மாத்திரத்தில் சென்று செல்லும் வாகன வசதிகள் உண்டா? இல்லையே. பிரயாணம் என்பது நடைப்பயணம்தான். காடுகள், மலைகள், நதிகள், நகரங்கள், கிராமங்கள், பட்டினங்கள், வயல்வெளிகள் இவற்றையெல்லாம் தாண்டி செல்ல வேண்டும். சுமார் 300 கிலோமீட்டர் சாதாரணமாக அவ்வளவு தூரம் நடந்து பிரயாணம் செய்ய வேண்டும். வழியெங்கும் தங்காமல் இவர்கள் துரித கதியில் பிரயாணம் செய்கிறார்கள். வரதன் விடை கொடுத்து விட்டான். வரதன் உள்ளத்தில் ஒரே ஒரு ஏக்கம் மட்டும்தான் இருந்தது. என்ன என்றால், ஒருவேளை இங்கிருந்து திருவரங்கத்திற்கு செல்லும் இளையாழ்வார் அங்கேயே இருந்து விட்டால் தனக்கு யார் ஆதரவு என்பதாக வரதன் நினைத்தானாம். வரதனுடைய உள்மனத்தில் ஏற்பட்டதான ஒரு உணர்ச்சி பாவம் அது. அடடா, இவர் அங்கேயே இருந்து விட்டால் நம்மை யார் பார்த்துக் கொள்வார்கள், நமக்கு யார் ஆதரவு என்பதாக நினைக்க, இல்லை இல்லை, பெரிய நம்பிகள், திருக்கச்சி நம்பிகள் இவர்கள் உடன் உள்ளார்கள், ஆகையால் அங்கிருந்து நிச்சயம் இளையாழ்வார் திரும்பி விடுவார் என்பதை வரதன் உணர்ந்திருந்தான். அதற்கு மேலான ஒரு சங்கல்பம் அவனுக்கு உண்டு. இந்த வரதன்தான் அங்கு ரங்கநாதனாக இருக்கிறான் என்றால் கூட அர்ச்சாவதாரத்தில் கூட இந்த எம்பெருமான்கள் தங்களுக்குள்ளே சில சங்கேதங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய நம்பிகள் பின்புறம், விஸ்வாமித்திரரை பின்தொடரக்கூடிய ராமனைப் போன்று ராமானுஜன் வேக வேக வேகமாக சென்று கொண்டிருக்கிறார். வழியெங்கிலும் பெரிய நம்பிகள் ஆளவந்தாருடைய அரும் பெருமைகளை எல்லாம் இளையாழ்வாருக்கு சொல்லி வருகிறார். மகாத்மா மகானுபாவர் உயர்ந்ததான கிரந்தங்களை எல்லாம் நூல்களை இயற்றி இந்த ஸ்ரீவைஷ்ணவத்தின் பெருமைகளை ஸ்தாபனம் செய்தவர். மிகச் சிறு வயதில் இளையாழ்வான இந்த ஆக்கியாழ்வானை ஜெயித்தவர், வித்வஜன கோலாகலனை ஜெயித்தவர் என்றெல்லாம் சரித்திர விசேஷங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே வர ராமானுஜருக்கு ஆளவந்தார் மீது அலாதியான பக்தி ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. இன்னும் குருவை சேவிக்கவில்லை, இன்னும் ஆச்சாரியரின் தாழ் பணியவில்லை. தற்காலத்தில் ஆச்சாரியர்களை சேவிக்கும் பொழுது கூட நமக்கு அவர்கள் மீது பக்தி உண்டாவது இல்லை. ஆனால் இதுவரையிலும் ஆச்சாரியரை சேவிக்காத சுவாமி ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் அவர் தம் கல்யாண குணங்களை வர்ணிக்க வர்ணிக்க ஆளவந்தாரை சேவிக்க வேண்டும், ஆளவந்தார் திருவடியில் கைங்கரியம் செய்ய வேண்டும், ஆளவந்தாரிடத்தில் இருந்து கொண்டு அவருடைய அமுத மொழிகளை எல்லாம் கேட்டு அவருக்குத்தான் அணுக்கமான ஒரு சிஷ்யனாக விளங்க வேண்டும் என்னும் பேராவல் மிக்க வேக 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 வேகமாக இந்த பிரயாணம் திருவரங்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு பேரதிர்ச்சி ராமானுஜருக்கு காத்திருக்க போவது என்பதை பெரிய நம்பிகளும் அறியவில்லை, இளையாழ்வாரும் அறியவில்லை. வரதன் அறிந்திருந்தான், ரங்கநாதன் காத்திருந்தான். ஆளவந்தாரோ அசக்தமான திருமேனி, அந்த திருமேனி தளர்ந்து கொண்டே வருகிறதே என்பதினாலே ஆளவந்தார் இளையாழ்வாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அவர் திருமேனியினுடைய அசக்தி அது அதிகமாக அதிகமாக ஆளவந்தார் பரமபதிக்கக்கூடிய சமயம் ஏற்பட்டு விட்டது. இளையாழ்வார் வரதனிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு அங்கே திருக்கோவில் எனப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்திற்கு வரக்கூடிய சமயம் என்ன சமயம் தெரியுமா? அயன் கண்ட வைகாசி திருநன்னாள். ஆம், வரதனுடைய பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய சமயம். வைகாசி மாசம் ஹஸ்தத்தில் துவஜாரோகணம் என்பது ஏற்படுகின்றது. அதன் பிறகு வைகாசி சிரவணத்தில் வரதனுக்கு தீர்த்தவாரி அவபிருதஸ்தானம். பிரம்மதேவரே பிரம்மோற்சவத்தை நடத்தி வைத்து வைகாசி மாசத்தில் ஸ்ரவண நட்சத்திரத்தில் ஸ்ரோணா நட்சத்திரம் விஷ்ணுர் தேவதா என்று வேதங்கள் போற்றக்கூடிய அந்த ஸ்ரவண நட்சத்திரத்தில் வரதனுக்கு அவபிருதஸ்தானம் நடைபெற வேண்டிய சமயம் அது. அதுதான் வருடா வருடம் வைகாசி சிரவணத்தில் வரதனுக்கு தீர்த்தவாரி. குருவை சேவிக்க வேண்டும், தன் குருவை சேவிக்க வேண்டும், இந்த குரு தனக்கு எல்லாமுமாய் என்று நினைத்ததினாலே இளையாழ்வார் வரதனுடைய வைகாசி உற்சவத்தை கூட சேவிக்காமல் பெரிய நம்பிகளுடன் புறப்பட்டிருக்கிறார். குரு பரம்பரையில் நாம் ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இது. குருவை சேவிக்க வேண்டும் என்றால் அங்கே எம்பெருமான் கூட இரண்டாவது பட்சம்தான். ஆகையால் இவர்கள் கடுக பிரயாணம் செய்கிறார்கள். ஆங்காங்கு அனுஷ்டானத்திற்காக மட்டும்தான் காலதாமதம். மற்றபடி எவ்வளவு விரைவாக ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல முடியுமோ அவ்வளவு விரைவாக ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல வேண்டும் என்னும் உறுதி பெரிய நம்பிகளுக்கும் அத்தகையதொரு உறுதி, இளையாழ்வாராம் ராமானுஜருக்கும் அத்தகையதொரு உறுதி. இவர்கள் வேகமாக ஸ்ரீரங்கத்திற்கு செல்லும் பொழுது அங்கே வடதிரு காவிரி குறுக்கிடுகின்றது. தற்காலத்தில் கொள்ளிடம் என்கிறோம் அல்லவா? காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் திருக்கரம்பனூர் எனப்படக்கூடிய உத்தமர் கோவில், அதுவும் ஒரு திவ்யதேசம்தான். அந்த உத்தமர் கோவில் அருகிலேயே வடதிருக்காவிரியான கொள்ளிடம் பிரவாகமாக பிரவகித்து ஓடுகிறது. அதை தாண்டினால் அதன் எதிர்கரையில் தான் திருவரங்கம் அமைந்திருக்கிறது. இவர்கள் போகிறார்கள். இவர்கள் செல்லக்கூடிய சமயத்தில் அங்கே வடதிருக்காவிரியின் கரையில் பெருத்த ஸ்ரீ வைஷ்ணவ சமிருத்தி, பெரிய ஸ்ரீ வைஷ்ணவ சமிருத்தி, திரள் திரளாக வைஷ்ணவர்கள் கூடியிருக்கிறார்கள். ஒருவேளை ஆளவந்தாருடைய ஏற்பாட்டின்படியாக இளையாழ்வாரை வரவேற்பதற்காக இந்த ஜனத்திரள் கூடியிருக்கிறதோ என்று நினைக்கும் பொழுது, ஆனால் அங்கே இருக்கும் ஒருவர் முகத்தில் கூட சந்தோஷம் இல்லையாம், ஒரு உற்சாகம் இல்லையாம், பரபரப்பு இல்லையாம். எதையோ பறிகொடுத்தவர்களைப் போல எல்லோரும் ஏங்கிக் கொண்டு இருந்தார்கள். அந்த ஏக்கத்தின் காரணம் என்ன? இளையாழ்வார் ஆளவந்தாரை தரிசித்தாரா அல்லது விதியின் சதியினாலே தரிசிக்காமல் விட்டாரா? ஓர் அறிவிப்பு.